walking போயிட்டு இருக்கோம். இந்த அங்கே ஒரு கோழி பண்ணை இருக்குப்ப.
ஒரு நிமிஷம்.
இது இருக்குல்ல, இங்கே வந்து நிறைய சேவல்லாம் இருக்கும்.
ம்
சேவல் சண்டைலாம் வைப்பாங்க அந்த இடத்துல.
அம்மாடி,
சத்தம் கேட்குது கொக்கரக்கோ கோவா.
இப்போ நம்ம எங்கம்மா போகிறோம்?
ஆறு மணி ஆச்சுல, அதான் தெரியல.
ம்
அப்படியே சுற்றி வரேன், இப்படிதான் walking பண்ணுறேன்.
ம் ம்
ஒரு பொழுது பொண்ணுங்க சாயங்காலம் அதுக்காக நடக்கணும்.
ம் ம்
அதனால் இப்படியே walking வந்து இந்த அங்கே ஒரு மயில் இருக்குப்பா. இந்த சைடு மயிலுக்கு பஞ்சமே இல்லை.
ஆ
அங்கே பாருங்க, என்னமோ கோழி மேயிற மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்கு மயில்.
சே, இங்கே ஒரு இது இருந்துச்சு.
ஆளை பார்த்தா
பனை மரமா தென்னை மரமா?
எடுத்துட்டாங்க.
ஆமாம், நான் உட்காந்துருப்பேன் நினச்சிட்டேன்.
கட் பண்ணு.
ஆ
இந்த வீட்டில் எல்லாம் வாயடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க.
ம்
எங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைலையும் இப்படி தான் யாராவது டெய்லியும் வந்து, ஐயோ இந்த நாய் பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது.
அங்கே பாருங்கம்மா, நாய் பாருங்கம்மா, நாய் பாருங்கம்மா.
பாய், நம்ம சும்மா போனால் கூட சும்மா இருக்கும். ஐயோ குறைச்சிட்டு என்ன அமைதியாக இருக்கு இன்னைக்கு. சரி வா.
அது மொ ஆரம்பிச்சிருச்சு ஆரம்பிச்சிருச்சு. ஆ, நீங்கள் எல்லாமே விட்டீங்க உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்லேயும் தான் இது மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது சொந்த வீட்டில் இருந்ததுனால யாராவது வந்து சாயங்காலம் நேரம் மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. வீடு இங்கே இருக்கும், ரோடு அங்கே இருக்கும், அவ்வளோ தூரம்.
ஏன் அது எங்கள் இங்கிலீஷ் மிஸ் வரும், இங்கிலீஷ் மிஸ்ஸு.
சரி, அதெல்லாம் ஒரு காலம்.
ஆ
ஹாய் பண்ணாட. வா, இங்கே பாருங்க, இங்கிட்டு வரிசையாக மரமாக இருக்குது. இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆ
அட பாவி, மரத்தில் அழகாக இருந்துச்சுல. உன் குரங்கு கையை வச்சு பற்றிட்டப்பா, அழகாக பூத்துருக்கு.
பூத்து பூத்து குலுங்குதடி.
பூ என்ன இங்கே அழகா இருக்குது. ஏ பார்த்தா இது பார்த்தா அலசல் கனகாமரம் மாதிரியே இருக்கு.
எடுத்து தலையில் வச்சுக்கோமா.
வா, பார்க்கவே சூப்பராக இருக்கு.
செட் பண்ணிட்டியாம்மா? ஏம்பல?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, நாங்கள் வர வழியில் ஒரு கொடுக்காப்புளி மரத்தில் இங்கே பாருங்க, கொடுக்காப்புளி சூப்பராக இருக்கு.
ஐயோ ஐயோ, மண்டையில் குத்துதே.
இங்கே சூப்பராக இருக்குது கொடுக்காப்புளி.
எப்படிம்மா இருக்கு?
இந்த வருடத்துக்காக முதல் கொடுக்காப்புளி தான். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ம்
இந்த கொடுக்காப்புளி கொட்டைக்குள்ளே இதை சாப்பிட்டுட்டு இந்த கொட்டையை வந்து தோலை உரிக்கணும்.
ம்
ஐயோ இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒயிட்டு வந்தால் ஃபெயிலு. இந்த ஒயிட்டு வராமல் ஃபுல்லாக இங்கே பாருங்க, ப்ரௌனாக வந்து ப்ரௌனே வர மாட்டேது.
ப்ரௌனு.
ப்ரௌன் வந்தால் பாஸு, ஆக மொத்தம் நான் ஃபெயிலு.
நீங்கள் பாஸா ஃபெயிலா?
பாருங்க, நாங்கள் walking வர இடத்துல சூப்பராக, நாங்கள் walking இடத்துல சூப்பராக தோட்டம், இயற்கை காட்சியெலாம் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் வெண்டைக்காய் போட்டிருக்காங்க, பூசணி, இது தென்னை மரம், வாழை மரம், அப்படியே பார்த்துட்டே வர நல்லாயிருக்கும். அங்கே பாருங்க சர்ச்சு, அங்கே எதிர்த்தாப்புல ஒரு சர்ச்சு.
அப்படியே இப்படி பார்த்தா
இவங்களாம் walking வந்துட்டு வாய் அடிச்சுட்டாங்க, டாக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
டாக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
பாருங்க, இதெல்லாம் வந்து மாடு திங்கிற தட்டை போட்டிருந்தாங்க இந்த இடம் ஃபுல்லாமே. இப்போல்லாம் எல்லாம் எடுத்துட்டாங்க. நல்லா முளைச்சி வந்துச்சு. இப்போ பாருங்க எப்படி ஃப்ரீயாக இதாக இருக்கு. கோயிலில் மணி அடிக்கிறாங்க.
இதோ அங்கே கோயில்
அங்கே இருக்க கோயில். இங்கே பாருங்க, எல்லாம் டெய்லி நடக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் நான் முதற்கொண்டு யாரும் இறச்ச பாடு இல்லை.
கூட இலக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம டெய்லி வர்றது இல்லையே.
walking பண்ணால் மட்டும் பத்தாது,
ஈட்டிங் கம்மி பண்ணணும்.
வாயவும் கட்டுப்படுத்தணும்.
கட்டுப்படுத்தணும்.
அதனால சரி ஏதோ மேற்கொண்டாவது ஏறாமல் இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த walking. சரி வாங்க போகலாம். இருக்கு வா. ஏய், இதெல்லாம் மூங்கில், இது இது எல்லாமே மூங்கில் மரம்.
பாண்டா திங்கும்.
என்ன பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக வெறும் காடு தோட்டமாக இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து இடிச்சுட்டு வீடு கட்டி சைட்லாம் போட்டாங்க. பத்து வருஷம் ஆச்சு இந்த ஊருக்கு வந்து பாடா பட்டு போயிட்டோம்.
ஆ, எங்கம்மா வந்து உட்காந்துருக்கீங்க?
walking பண்ணிட்டு கொஞ்சம் அசதியாக இருந்துச்சு. அதனால இந்த கோயில் உட்காந்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவேன், அவ்வளோதான்.
ஆஹா, என்ன புதுசாக டேப்லாம் போட்டிருக்காங்க இங்கே.
நல்லா காற்று வருது, நல்லா காற்று வருது, நல்லா வேடிக்கையாக வருது. அதனால ஆ அது கோயிலுக்காரங்க போட்டாங்க, நான் முதல்ல பொம்மை.
ஏம்மா?
இந்த மாதம் இந்த கோயிலில் திருவிழா வருது, அதுக்காக புதுசாக டேப்பு போட்டு இங்கே இங்கே டைல்ஸ்க்கெல்லாம் அழகாக கட்டியிருக்காங்க, அழகாக இருக்கு கட்டியிருக்காங்க. அவ்வளோதான்.
ம்,
திருவிழா அப்போ வேணா சும்மா பொங்கல் போடுவாங்க, வந்து வாங்கி சாப்பிட்டுக்கோ.
நான் வருவேன். எம்மா என்னம்மா walking போயிட்டு வந்துட்டு என்னமோ வறுக்கிறது வேக வைக்கிற மயமாவே இருக்குது.
இந்த சுண்டல் வேக வச்சுருக்கேன். walking போயிட்டு வந்து ஸ்ட்ரென்த்து வேணும்ல, அதுக்காக சுண்டல் தாளிக்க போகிறேன்.
walking போயிட்டு வந்து
சுண்டல் தாளிக்க போகிறேன். பாய் ரொம்ப தேவை.
இழைச்சிட்டோம்.
கொஞ்சம் கடுகு போட்டுட்டேன். அப்புறம் வந்து ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் போட்டுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் இது பெருங்காயம்.
பெருங்காயத்தூள்.
இது ஒரு வதங்க வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் தேங்காய் அரைச்சிருக்கேன், மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ம் இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறேன், இந்து உப்பு.
என்னம்மா உப்புல இந்து உப்பு, முஸ்லீம் உப்பு, கிறிஸ்டின் உப்புலாம் ஒழுங்கா உப்பு போட்டுக்கிறேன்னு சொல்லுமா.
இப்போ இப்போ சுண்டல் போட்டுக்கிறேன். அது அப்படி இல்லை, இது வந்து துருப்பிடிச்ச உப்பு. உப்பு வந்து அதிக நாள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். இது வந்து இது வந்து ரொம்ப சத்துன்னு சொல்கிறாங்க, சத்து தான்.
ஆ, துருப்பிடிச்ச உப்பா?
ஆனால்
ஆ,
ஆனால் எல்லா உப்பு மாதிரியும் இது கொஞ்சம் இதுதான், ரொம்ப சத்துலாம் இல்லை. ஆனால் சத்துன்னு சொல்லி வாங்குவாங்க.
இது இமயமலையில எடுக்கிறாங்களாம்மா.
ஆமாம், இமயமலையில் இருக்கிறாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.